உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
சென்னை GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் ஊர்ந்து செல்கின்றன. பேருந்து நிலையங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இதற்கான காரணம் குறித்த தகவல்களை செய்தியாளர் தாயுமானவனிடம் கேட்போம். தாயுமானவன், எவ்வளவு தூரத்திற்கு இந்த போக்குவரத்து நெரிசலானது காணப்படுகிறது? கூடுதல் விவரங்கள் என்ன?
தாம்பரம் ரயில்வே பணிமனை சீரமைப்பு பணிகள், சிக்னல் மேம்பாட்டு பணிகள் காரணமாக இன்று மற்றும் நாளை ஆகிய 2 நாட்கள் வார இறுதி நாளான இன்று மற்றும் நாளை ஆகிய 2 நாட்களும் சென்னை கடற்கரை தாம்பரம் செங்கல்பட்டு இடையே இரு மார்க்கத்திலும் 55 புறநகர் மின்சார ரயில்கள் என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. காலை மாலை என 2 வேளைகளிலும் சேர்த்து 55 ரயில்கள் என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில மாறாக பயணிகளுடைய வசதிக்காக சென்னை கடற்கரை முதல் பல்லாவரம் இடையே மட்டும் 20 நிமிட இடைவெளிக்கும் செங்கல்பட்டில் இருந்து கூடுவாஞ்சேரிக்கு இடையே சிறப்பு ரயில்களாக ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. நேரடி ரயில் சேவை இல்லாத ஒரு சூழல்ல சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் தற்போது மிகுந்த அவதிற்கு ஆளாகி இருக்கக்கூடிய சூழலை நம்மால நேரடியா பார்க்க முடிகிறது. குறிப்பா குரோம்பேட்டை, தாம்பரம், பெருங்களத்தூர், ஊரப்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் ஆட்டோக்களிலும் பேருந்துகளிலும் மாறி மாறி 2 மற்றும் 4 சக்கர வாகனங்களிலும் ஏறி பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நேரடி ரயில்கள் இல்லாத ஒரு சூழலை பல்லாவரம் வரைக்கும் சென்று பல்லாவரத்திலிருந்து காத்திருந்து ரயில்கள்ல சிறப்பு ரயில்களாக இயக்கக்கூடிய புறநகர் மின்சார ரயில்கள்ல செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக GST சாலையில கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது தற்போது ஏற்பட்டிருக்கிறது. போக்குவரத்து நெரிசல் காரணமாக தாம்பரம், சித்தலப்பாக்கம், குரோம்பேட்டை, பெருங்களத்தூர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பயணிகள் Ola மற்றும் ஊபர் உள்ளிட்ட ஆட்டோக்கள்ல பயணம் செய்ய புக் செய்தால் கூட பல மடங்கு கட்டணம் வசூலிக்கப்படக்கூடிய நிலையில வேறு வழியின்றி மாநகர பேருந்துகளுக்காக பேருந்து நிறுத்தங்கள்ல காத்திருக்கக்கூடிய சூழலும் வரக்கூடிய பேருந்துகள்ல முண்டியடித்து படிகள்ல தொங்கியவாறு பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழலுக்கும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மாநகர பேருந்துகள்ல மக்கள் கூட்டம் என்பது அலைமோதி வருகிறது. GST சாலையுடைய இரு புறங்களிலும் 2 மற்றும் 4 சக்கர வாகனங்கள், ஆட்டோக்கள், பேருந்துகள் என அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. குறிப்பா தாம்பரத்திலிருந்து பெருங்களத்தூர் வரை சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடுமையான வாகன நெரிசல், போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. தாம்பரம் ரயில் நிலையம் எதிரே தற்போது ரயில்கள் இயக்கப்பட மாட்டாது என தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் ஏராளமான பயணிகள் ஏமாற்றத்துடன் தற்போது வெளியேறி பேருந்துகளுக்காக காத்திருக்கக்கூடிய நிலையில இந்த பகுதியில கடும் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய போக்குவரத்து காவலர்கள் தீவிர பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருந்தாலும் கூட கடுமையான போக்குவரத்து நெரிசலையே நம்மால் இங்கே பார்க்க முடிகிறது. மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பில் சென்னை விமான நிலையத்தில் இருந்து செங்கல்பட்டிற்கு அவ்வப்போது சிறப்பு பேருந்துகள் என்பது தொடர்ச்சியாக இயக்கப்படுகிறது. அந்த சிறப்பு பேருந்துகளிலும் பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் நீண்ட நேரம் பயணிகள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழலுக்குத்தான் தள்ளப்பட்டிருப்பதை நம்மால இங்கே நேரடியாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக வயது முதிர்ந்தவர்கள், பெண்மணிகள், இளைஞர்கள், வேலைக்கு செல்பவர்கள், கல்லூரிக்கு செல்பவர்கள் என வியாபாரிகள் என பலரும் இங்கே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்க முடிகிறது. வார இறுதி நாள் ரயில்வே பராமரிப்பு பணிகள் காரணமாக ரயில்கள் இயக்கப்படாததால் இந்த ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வருகின்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை மீண்டும் 55 மின்சார ரயில்கள் இயக்கப்பட மாட்டாது என தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.